Sri Lakshmi Narasimha மூல மந்திரம். இந்த மந்திரத்தை தினசரியும் ஜபித்தால், ஒரு நாளைக்கு 16 முறை ஜபித்தால் நோய் விலகும், மன நிம்மதி ஏற்படும், கடன் தீரும், செல்வ வளம் பெருகும். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர்மிருத்யு நமாம்யகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர்மிருத்யும் நமாம்யகம். ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்மார்ப்பணமஸ்து. வீட்டிலும் ஜபிக்கலாம், கோவிலில் ஜபிக்கலாம், வனத்தில் ஜபிக்கலாம். ஜபமே யக்ஞம். வாழ்க வளர்க.